நடந்து முடிந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றதை அடுத்து அந்த கூட்டணி சார்பில் யார் முதல்வராக பதவியேற்பார் என்ற ஒரு கேள்வி வந்து தொடர்ந்து கொண்டே வருகிறது. குறிப்பாக இன்றுடன் மகாராஷ்டிராவின் அந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த தேர்தலின் பதவிக்காலம் முடியிருந்த நிலையில் நேற்றே ராஜ்பவனில் கவர்னர் ராதாகிருஷ்ணனை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார் முதல்வராக இருந்த ஏக்நாத் ஷிண்டே. இருப்பினும் அடுத்த அரசு அமையும் வரை அவரை காபந்து முதல்வராகவும் தொடர்வதற்கு கவர்னர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தற்போது அவர் காபந்து முதல்வராக தொடர்கிறார் ஏக்நாத் ஷிண்டே. இந்த நிலையில்தான் அடுத்த முதல்வர் யார் என்ற கேள்வி என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக பாஜக அதிக பெரும்பான்மையில் அங்கு பெரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறது. இருப்பினும் ஏக்நாத் ஷிண்டேவின் அந்த முதலமைச்சர் முதல்வராக இருந்த காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் தான் இந்த வெற்றிக்கு காரணம் எனவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஏக்நாத் ஷிண்டே, தேவேந்திர பட்னாவிஸ் அல்லது அஜித் பவார் இந்த மூவரின் ஆதரவாளர்களும் தங்கள் தலைவரை தான் முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என ஏற்கனவே ஒரு கோரிக்கை வந்து அந்தந்த கட்சிகள் சார்பாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வெளியே பேட்டி கொடுப்பதோ போன்ற விஷயங்களை செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் தற்போது காபந்து முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே வந்து செய்தியாளர்களை சந்தித்ததன் மூலம் அவர் முதலமைச்சர் பதவிக்கான அந்த போட்டியிலிருந்து கிட்டத்தட்ட விலகுவதற்கான அறிகுறிதான் இந்த பேட்டி என்பது தெரிய வருகிறது. குறிப்பாக அவர் தனது பேட்டியில் சொல்லியிருப்பது, முதலமைச்சர் பதவியை நான் விரும்பவில்லை, மகாராஷ்டிரா மாநில மக்களின் நன்மைக்காகவே நான் முதல்வராக ஆனேன். அதாவது தற்போது அந்த பாஜகவுடன் இணைந்து முதல்வராக ஆனது குறித்து அவர் சொல்லியிருக்கிறார். முதல்வராக இருந்து மக்களுக்காக இதுவரை நான் செய்த பணிகள் எனக்கு திருப்தி அளிக்கின்றன. நான் முதல்வராக இருந்த காலத்தில் பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் கொடுத்த ஒத்துழைப்புக்கும் நன்றி. நான் அதாவது நாம் அனைவரும் மற்ற கூட்டணியை பொறுத்து சொல்கிறார், நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கடுமையாக போராடியதன் விளைவாகத்தான் நாம் பெரும் வெற்றியை பெற்றிருக்கின்றோம். அதே போல மகாராஷ்டிராவின் முதல்வர் யார் என்பதை பிரதமர் மோடியின் முடிவே இறுதியானது என சொல்லியிருக்கிறார். ஏன்னா நான் ஒரு சாமானியன், எப்போதும் நான் என்னை முதல்வராக எண்ணியது இல்லை என கூறியிருப்பதன் மூலம், அதாவது குறிப்பாக மகாராஷ்டிராவா மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் யார் என்பதை பிரதமர் மோடிதான் முடிவு செய்வார் என சொல்லப்பட்டிருப்பதன் மூலம் பாஜகவின் மூத்த தலைவர் தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நாளை வந்து டெல்லியில் அந்த கூட்டணி கட்சி தலைவர்களின் அந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஏக்நாத் ஷிண்டே, அதே போல அஜித் பவார், தேவேந்திர பட்னாவிஸ் ஆகியோர் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதில் அந்த மேலும் மகாயுதி என சொல்லக்கூடிய அந்த கூட்டணி கட்சியின் தலைவர்களும் கலந்து கொள்ள கலந்து கொள்கிறார்கள். இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரா பாஜக சார்பாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதில் தேவேந்திர பட்னாவிஸை அடுத்த மகா மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வராக நியமனம் செய்ய வேண்டும் என தேசிய தலைமைக்கு ஒரு கோரிக்கை விடுத்து ஒரு அறிக்கை வந்து மகாராஷ்டிரா பாஜக மூலம் தற்போது வெளியாகி இருக்கிறது. எனவே நாளை டெல்லியில் நடைபெறக்கூடிய அந்த கூட்டத்திற்கு பின்பாக மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் யார் என்பது தெரிய வரும். கிட்டத்தட்ட அடுத்த முதல்வர் ஏக்நாத் ஏக்நாத் ஷிண்டே கிடையாது, பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் தான் என்பதை ஏக்நாத் ஷிண்டே தற்போது சூசகமாக கூறியிருக்கிறார். இருப்பினும் நாளை மாலைக்குள் இந்த அடுத்த முதல்வர் யார் என்பது தெரிய வரும். அதற்கு அடுத்த அதற்கடுத்து எப்பொழுது பதவியேற்பு என்பது நாளை அந்த டெல்லியில் கூட்டம் முடிந்தவுடனேயே அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.